வசூல் சாதனையில சும்மா பட்டையை கிளப்பிய மலையாள படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? மோகன்லாலையே தூக்கி சாப்பிட்டாச்சு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மஞ்சுமல் பாய்ஸ். இந்த படம் பெரிய அளவுல ரசிகர்களை ஈர்த்ததுக்கு முக்கிய காரணமே குணா படத்துல உள்ள கண்மணி அன்போடு பாட்டு தான். ஒரே ஒரு பாட்டை படத்துல வச்சு வேர்ல்டு ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க. அதுவும் இன்ஸ்டாகிராம்லலாம் கரெக்டா அந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணி விட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா ட்ரெண்ட் பண்ணி படத்தையே வேர்ல்டு ஃபேமஸ் ஆக்குனாங்க. மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற ஒரு மலையாள படம் இத்தனை கோடி வசூல் பண்ணணும்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. வெறும் இருபது கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட மஞ்சுமல் பாய்ஸ் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி வசூல் பண்ணிச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு மலையாள படமும் நம்ம தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு ஓடுனதே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டூ தௌசண்ட் எயிட்டீன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளாவுல ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. அதனால எக்கச்சக்க மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய வேர்ல்டு நியூஸாவே மாறிச்சு. அந்த சம்பவத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த டூ தௌசண்ட் எயிட்டீன். இந்த படத்துல டொவினோ தாமஸோட ஆக்டிங்லாம் சும்மா பீக்ல இருக்கும். தென்னிந்தியாவை தாண்டி உலகளவுல ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் இது அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஆறு கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் நூத்தி எழுபத்தி ஆறு கோடி வசூல் பண்ணிச்சு. டொவினோ தாமஸோட கெரியர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறமா தான் அவரோட மார்க்கெட் வேற லெவல்ல மேல போச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆடு ஜீவிதம். உண்மை சம்பவத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட இந்த படத்துக்கு மக்கள் தங்களோட ஃபுல் சப்போர்ட்டை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆடு ஜீவிதம் படத்தோட டீம் இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு மேல வேலை பார்த்திருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் எண்பத்தி ரெண்டு கோடி. ஆனா நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி இந்த படம் வேர்ல்டு வைடா கலெக்ஷன் பண்ணிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புலிமுருகன். நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் இது அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்ல போனா ஃபேமிலி ஆடியன்ஸை ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்த படம் கவர் பண்ணிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் வெறும் இருபத்தஞ்சு கோடி தான். ஆனா நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி இந்த படம் வசூல் பண்ணிச்சு. அந்த டைம்ல மோகன்லாலோட கெரியர்ல ரொம்ப ரொம்ப தேவைப்பட்ட படமா இது இருந்துச்சு. புலிமுருகன் படத்தை விஜய் டிவில திரும்ப திரும்ப போட்டே நம்ம தமிழ் ஆடியன்ஸை ரசிக்க வச்சுட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரேமலு. மஞ்சுமல் பாய்ஸ்க்கு இணையா போன வருஷம் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் அப்படின்னா பிரேமலுவை சொல்லலாம். இந்த படம் வெறும் ஒன்பது கோடி பட்ஜெட்ல உருவானது. இருந்த எல்லாருமே சின்ன பசங்க தான். அதை வச்சு வேர்ல்டு லெவல்ல ஒரு ஹிட்டை கொடுக்க முடியும் அப்படின்னா அது மலையாளம் இண்டஸ்ட்ரி தான். இந்த படத்தோட கலெக்ஷன் நூத்தி முப்பத்தி ஆறு கோடி. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லூசிஃபர். கொஞ்சம் கூட நெகட்டிவ் கமெண்ட் இல்லாத ஒரு தரமான படம் லூசிஃபர் அப்படின்னு சொல்லலாம். என்ன கேட்டா மலையாள இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய தரமான படங்கள்ல டாப் டென்ல இந்த படத்தை நான் கண்டிப்பா சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட பட்ஜெட் மொத்தமே முப்பது கோடி தான். ஆனா இந்த படம் கலெக்ட் பண்ணது நூத்தி இருபத்தி ஏழு கோடி. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஏ ஆர் எம். டொவினோ தாமஸ் மற்றும் கீர்த்தி ஷெட்டி நடிப்புல போன வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான் இது. இந்த படத்தோட பட்ஜெட் முப்பது கோடி. ஆனா இந்த படம் நூத்தி ஆறு கோடி கலெக்ட் பண்ணிச்சு. தொடர்ந்து டொவினோ தாமஸ் நூறு கோடி படங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மார்க்கோ. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இறங்கின படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்க கிட்ட கேங்ஸ்டர் படம் இல்லைன்னு சொன்னது எவன்டா, நாங்க தான்டா மிகப்பெரிய மாஃபியாவே அப்படின்னு மார்க்கோ படத்தை பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க மலையாள இண்டஸ்ட்ரி. ஆனா அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஹிட்ட கொடுக்கல. கருடன் படத்துல வில்லனா மிரட்டிய உன்னி முகுந்தன் தான் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இந்த படம் முப்பது கோடி பட்ஜெட்ல உருவாகி நூத்தி ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த நூத்தி ரெண்டு கோடியும் ஆரம்ப சில நாட்களையே கலெக்ட் பண்ணிச்சு. ஏன்னா அந்த படத்தோட எதிர்பார்ப்பு. ஆனா ரிவ்யூவை பார்த்ததுக்கு அப்புறமா பெருசா இந்த படம் ஓடல.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குருவாயூர் அம்பல நடையில். நடிகர் பிருத்திவிராஜ் நடிப்புல போன வருஷம் ரிலீஸ் ஆன ஒரு ஃபீல் குட் மூவி தான் இது. இந்த படத்தோட பட்ஜெட் வெறும் பதினஞ்சு கோடி தான். ஆனா தொண்ணூறு கோடி வரைக்கும் இந்த படம் கலெக்ட் பண்ணிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.